ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு அப்டேட் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஜாப் அப்டேட் உடனுக்குடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாப் தேடிட்டு இருக்க அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன்ட் பார்க்க போகிறோம். ஜாப் லொக்கேஷன் பொறுத்தளவுக்கு ஒரகடம் அண்ட் ஸ்ரீபெரும்புதூர் லொக்கேஷனில் ஜாப் வேக்கன்ட் இருக்குது. Male and female candidate job வேக்கன்ட்க்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. கம்பெனியோட நேம் வந்து மென்ஷன் பண்ண வேணாம். கால் பண்ணுறவங்களுக்கு நாங்கள் கம்பெனியோட நேம் வந்து சொல்லிக்குவோம் அப்படின்னு சொல்லி கம்பெனி தரப்புலன்னு சொல்லியிருக்கனால நான் வந்து மென்ஷன் பண்ணல. கால் பண்ணுற எல்லாருக்கும் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸுமே வந்து சொல்லுவாங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு ஐடிஐயில் நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட் வேணால் எடுத்துருக்கலாம். ITI, diploma, UG, degree, 12th pass and ஃபெயிலாக இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி ரேஞ்ச் பொறுத்தளவுக்கு 16,000லேருந்து 17,000 ரூபாய் வரைக்கும் உங்களோட சேலரி இருக்கும். ஷிஃப்ட் டைமிங் பொறுத்தளவுக்கு 8 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். 3 ஷிஃப்ட் இருக்கும். ஏபிசி அப்படின்னு 3 ஷிஃப்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வேறு என்னெல்லாம் பெனிஃபிட் இருக்குது அப்படின்னா லைஃப் அண்ட் ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் ப்ரொவைட் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. எங்கெங்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட்டேஷன் தராங்க அப்படின்னா ஸ்ரீபெரும்புதூர் அண்ட் சுங்குவார்சத்திரம் லொக்கேஷனில் டிரான்ஸ்போர்ட் வசதி அது வரைக்கும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சண்டே வந்து உங்களுக்கு ஹாலிடே இருக்கும். ஃபுட்டு வந்து ரூம் அண்ட் ஃபுட்டு வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளே தர சாரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸு தெரிஞ்சுட்டு ஜாபில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. வேலை தேடும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.